இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் முன்னூற்றி பதிமூன்று. நாசரேத்திலிருந்து புறப்படுதல். மாலை வேளை. நாசரேத்தில் உள்ள சிறிய வீட்டிற்கும் அதில் இருப்பவர்களுக்கும் மற்றொரு வழி அனுப்புதல், மற்றும் ஒரு ராவுணவு. அந்த நேரத்தில் துயரம் அனைவரையும் மௌனத்துக்குள்ளாக்குகிறது. அவர்கள் உண்ண விருப்பமில்லாமல் இருக்கிறார்கள். சேசு, எண்டோர் அருள், சிந்திகை, ராயப்பர், அருளப்பர், சீமோன், மத்தேயு ஆகியோர் உணவு மேஜையில் அமர்ந்துள்ளார்கள். மற்றவர்கள் அதில் அமர இடமில்லை. நாசரேத்து மேசை அவ்வளவு சிறியது. ஒரு சிறிய நேர்மையுள்ள குடும்பத்திற்காகவும், கூடிப்போனால் ஒரு திரியாத்திரிகன் அல்லது மற்றொரு துன்பப்பட்ட மனிதனுக்கு சாப்பாட்டை விட அன்பை ஊட்டி உற்சாகமூட்டுவதற்காகவும் செய்யப்பட்டது. இன்று இரவில் மார்ஜியம் அம்மேஜையில் அமர்ந்திருக்க கூடுமா இருக்கும். ஏனென்றால் அவன் மிக ஒல்லியான பையன், அதிக இடம் அவனுக்கு தேவைப்படாது. ஆனால் அவன் இன்று ஆழ்ந்த சிந்தனையில் போர்பீரியாவின் கால் மாட்டில் ஒரு சிறு முக்காலியில் உட்கார்ந்து பேசாமல் சாப்பிடுகிறான். போர்பீரியா மாதாவின் தறி இருக்கையில் சாந்தமாயும் ஒதுங்கியும் இருந்து அவளுக்கு கொடுக்கப்பட்ட உணவை சாப்பிடுகிறாள். அவள் புறப்பட்டு போகவிருக்கிற இருவரையும் இரக்கத்தோடு பார்க்கிறாள். அவ்விருவரும் அழுது சிவந்திருக்கிற தங்கள் முகத்தை மறைப்பதற்காக குனிந்தபடி உணவை விழுங்க முயல்கிறார்கள். மற்றவர்கள், அதாவது அல்பேயுசின் குமாரர் இருவரும் பிலவேந்திரரும் செபதேயுவின் யாகப்பரும் சமையல்கட்டில் ஒரு மாவு பிசையும் பெரிய வாளி பக்கத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் இருப்பதை திறந்திருக்கும் கதவு வழியாக பார்க்க முடிகிறது. ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னி மாதாவும் அல்பேயுஸ் மேரியும் கவலை தோய்ந்திருந்தாலும் மற்றவர்களுக்கு தாய் அன்புடன் பரிமாறுவதற்கு வருவதும் போவதுமா இருக்கிறார்கள். மாதா அவர்களை பார்த்து புன்னகை செய்து தங்கள் அன்பை காட்டுகிறார்கள். அல்பேயுஸ் மேரி சர்வசாதாரணமாக புன்னகை செய்வதுடன் சீராட்டியும் முத்தம் செய்தும் ஊக்கமளிக்கிறாள். தான் பரிமாறுகிற உணவில் அவர்களுடைய பயணத்திற்கு அதிகம் பயன்படக்கூடியதை சாப்பிடும்படி கூறுகிறாள். கடந்த நாட்களின் எதிர்பார்ப்பில் உடல் மெலிந்துள்ள எண்டோர் அருள் மேல் இரக்கத்தினால் தான் பரிமாறும் உணவின் நன்மைகளை கூறி அவரை உண்ண தூண்டுகிறாள். ஆனால் அவளுடைய தூண்டுதல் இருந்தும் களைப்படைந்த குழந்தை பாலருந்த மறுப்பது போல் அருளின் உணவு தட்டில் வைக்கப்பட்டவை அப்படியே இருப்பதைக் கண்டு அவள் அதிக வேதனை அடைகிறாள். இப்படி சாப்பிடாமல் இருக்கக்கூடாது மகனே என்று அவள் தன் ஆர்வத்தில் கூறுகிறாள். அருள் தன் வயதை ஒத்தவர் என்றாலும் மகனே என்று கூப்பிடுவது சரியில்லை என்றாலும் தாய் பாசத்தோடு அப்படி சொல்கிறாள். அவரிடம் அவள் வேதனைப்படும் ஒரு மகனையே காண்கிறாள். அவருக்கு ஆறுதல் அளிக்க மகனே என்று அழைப்பதை தவிர வேறு பெயர் தென்படவில்லை. அவள் மேலும் தொடர்ந்து, குலுக்கும் அந்த வண்டியில் வெறும் வயிற்றோடு போவது உமக்கு நன்றாயிராது. இரவாகவும் குளிராகவும் வேறு இருக்கிறது. உம்முடைய இந்த கடினமான நீண்ட பயணத்தில் நீர் என்னத்தான் சாப்பிடப் போகிறீரோ? நித்திய இரக்கமே, கடற்பயணம் இத்தனை மைல் தூரம், நானென்றால் பயத்தில் செத்தே போவேன். ஃபேனிஷியன் கடற்கரை. அதற்கு பிறகு இதைவிட மோசம். கப்பல் சொந்தக்காரன் நிச்சயம் ஒரு பிலிஸ்தியனாகவே இருப்பான், அல்லது ஃபீனீசியனாக, அல்லது நரகமாயுள்ள வேறு எந்த நாட்டானாகவும் இருப்பான். அவனுக்கு உம்மேல் இரக்கமே இராது. ஆகவே உம்மை நேசிக்கிற ஒரு தாயின் பக்கத்தில் நீர் இருக்கிற போதே சாப்பிடும். இந்த அருமையான மீனை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளும். பெத்சாய்தாவில் இதை சமைத்து கொண்டு வந்த சீமோனை மகிழ்ச்சிப்படுத்த இதை சாப்பிடும். உமக்கும் சேசுவுக்கும் இதை சமைத்து கொடுக்க அவர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். உமக்கு ஊக்கமளிக்கும்படியே அப்படி செய்தார். இப்போ உமக்கு இது வேண்டாமா? நல்லது, ஓ இதை நீர் சாப்பிடுவீர் என்று சொல்லிக்கொண்டே சமையலறைக்குள் ஓடிச் சென்று ஒரு தட்டு நிறைய சூடான மாக்கூழ் கொண்டு வருகிறாள். அது எனக்கு என்னவென்று தெரியவில்லை. நிச்சயம் ஒரு வகை மாவில் அல்லது தானியத்தில் பால் விட்டு கூழாக்கப்பட்ட உணவு. பாரும், நான் இதை செய்தேன். ஏனென்றால் இது உமது குழந்தை பருவ இனிய நினைவுகளில் ஒன்று என்று ஒரு நாள் நீர் சொன்னீர். இது நன்றாயிருக்கிறது, உமக்கு நல்லது. இதில் கொஞ்சம் சாப்பிடும். அவளை அதில் சில கரண்டிகள் எடுத்து வைக்க விட்டுவிட்டு அருள் அதை எடுத்து விழுங்க பார்க்கையில் கண்ணில் க இருந்து கண்ணீர் வடிந்து அதன் உப்பு அக்கூழுடன் கலக்கிறது. அவரோ சாப்பாட்டு தட்டுக்கு முன்பாக அதிகமாக குனிகிறார். மற்றவர்கள் அதை ருசித்து சாப்பிடுகிறார்கள். ருசியான அதை கண்டதும் அவர்களின் முகம் மலர்கிறது. மார்ஜியம் எழுந்து நிற்கிறான். மாதாவிடம், இதில் கொஞ்சம் சாப்பிடலாமா? என் விரதம் முடிய இன்னும் ஐந்து நாட்கள் இருக்கிறது என்கிறான். அவனை சீராட்டி, ஆம் மகனே, எடுத்து சாப்பிடு என்கிறார்கள் மாதா. ஆனால் அவனுக்கு இன்னும் தெளிவு ஏற்படவில்லை. அவனுடைய சந்தேகத்தை தீர்க்க மாதா தன் குமாரனை பார்த்து, சேசு, மார்ஜியம் பார்லி தித்திப்புணவை சாப்பிடலாமா என்று அறிய விரும்புகிறான். ஏனென்றால் அதிலிருக்கிற தேன் இனிப்பாக இருப்பதால் உமக்கு தெரியுமே என்கிறார்கள். மார்ஜியம், நீ அதை சாப்பிடலாம். இன்று மாலை உன் விரதத்திலிருந்து உனக்கு விடுதலை தருகிறேன். அதற்கு அருளும் தன் தேன் உணவை உண்ண வேண்டும். அருள் சிறுவன் அதை உண்ண எவ்வளவு ஆவலாயிருக்கிறான் என்று பார். அவன் அதை உண்ண உதவி செய் என்று கூறிய சேசு அருளின் கரத்தை எடுத்து பிடித்திருக்க அவர் கீழ்ப்படிதலுடன் அதை உண்கிறார். அல்பேஸ் மேரிக்கு அது மகிழ்ச்சியாயிருக்கிறது. அவள் இன்னொரு அழகான பியர் பழ தயாரிப்பை சூடாக கொண்டு வருகிறாள். சமையல் தோட்டத்திலிருந்து வருகிற அவள், மழை பெய்கிறது, இப்பொழுதுதான் தொடங்கியிருக்கிறது, பெரிய உபத்திரவம் என்கிறாள். அது உபத்திரவம் இல்லை. தெருவில் யாரும் நிற்க மாட்டார்கள். ஒருவன் பிரிந்து செல்லும்போது வழி அனுப்புவது துயரமாயிருக்கும். காற்று எழும்பும் முன் போய்விடுவது நல்லது. நீரடி மணல் மேடுகளிலும் நீரடி பாறைகளிலும் தட்டுப்பட்டு பயணம் நிறுத்தப்படாமலும் மெதுவாக்கப்படாமலும் நடைபெற வேண்டும். வினோத பிரியரான மக்கள் நீரடி மணல் மேடுகளும் பாறைகளும் போல்தான் என்கிறார் ராயப்பர். மேரி, உனக்கு நன்றி, எனக்கு இனி எதுவும் வேண்டாம் என்று அந்த பழ தயாரிப்பை மறுக்கிறார் அருள். இதை நீர் மறுக்கக்கூடாது, மரியம்மாள் தயாரித்தது இது.
அவர்கள் தயாரித்த உணவை வெறுக்கப் போகிறீரா? பழங்களின் வெடிப்புகளில் மசாலை வைத்து வெண்ணெய் தடவப்பட்டிருக்கிறது. ஒரு அரசனுக்கு தகுந்த உணவு. இனிப்பு கட்டி. அதை பக்குவமாய் தயாரிக்க அடுப்பெதிரில் நின்று அவர்கள் நிறம் மாறிவிட்டார்கள். அதுவும் தொண்டைக்கும் இருமலுக்கும் நல்லது. அனலூட்டி குணமளிக்கும். மரியா, இது என் அல்பேயுஸ் சுகமில்லாமல் இருந்தபோது எப்படி உதவி செய்தது என்று சொல்லுங்கள். அவர் நீங்கள்தான் அதை சமைக்க வேண்டுமென்று விரும்பினார். ஆமாம், உங்கள் கரங்கள் புனிதமானவை, சுகமளிப்பவை. நீங்கள் தயாரிக்கும் உணவு உள்ளபடியே ஆசிர்வதிக்கப்பட்டது. உங்கள் பியர் பழங்களை சாப்பிட்ட பின் அல்பேயுஸ் அமைதியாகிவிட்டார். சாதாரணமாக மூச்சு விட்டார். பாவம் அவர். இதை சொல்லிவிட்டு மேரி தன் கணவனை நினைத்து வெளியே அழப்போகிறாள். ஆனால் புறப்பட போகிற இருவர் மீதும் இரக்கப்பட்டே அவள் அழுதிருக்க வேண்டும். எண்டோர் அருளை பற்றியும் சிந்திகையை பற்றியும் அவள் மிக கவலைப்பட்டாள். சேசுவும் யாகப்பரும் யூதாவும் போவதை பற்றியும் நினைத்து மூச்சு திணறாமல் இருக்க அழுது தீர்த்தாள். மேரி போன பின் மாதா அங்கு வருகிறார்கள். சீமோனுக்கும் மத்தேயுவுக்கும் நடுவில் சேசுவுக்கு எதிராக அமர்ந்திருக்கிறார்கள். சிந்திகையின் தோள் மேல் கை வைத்து சொல்கிறார்கள், இப்போது சாப்பிடுங்கள். நீங்கள் வெறும் வயிறாய் புறப்பட்டு போய் என்னையும் துயரப்படுத்தப் போகிறீர்களா என்று. சிந்திகை நிமிர்ந்து பார்த்து, நான் சாப்பிட்டு விட்டேன் அம்மா என்கிறாள். அவளுடைய முகம் பல நாட்களாக அழுததி நிமித்தம் களைப்படைந்து காணப்படுகிறது. அவள் தன் தலையை மாதாவின் த கரம் படிந்திருக்கிற தம் தோளில் சாய்த்து மாதாவின் கரத்தால் சீராட்டப்படும்படி தேய்க்கிறாள். மாதா தன் மறு கரத்தால் அவளுடைய தலைமுடியை வருடிவிட்டு தலையை தன் பக்கமாக இழுக்கிறார்கள். இப்பொழுது சிந்திகையின் முகம் மாதாவின் நெஞ்சில் சாய்ந்திருக்கிறது. மாதா அருளை பார்த்து, சாப்பிடு அருள், உனக்கு அது நிச்சயம் நல்லதாயிருக்கும். உனக்கு குளிர் ஏற்படக்கூடாது. யோனாவின் சீமோனே, அருளுக்கு ஒவ்வொரு நாளும் மாலையில் சூடான பாலுடன் தேனும் கலந்து கிடைக்கும்படி பார்த்துக்கொள். இல்லாவிட்டால் வெந்நீரும் தேனுமாவது கொடுக்க மறவாதே என்கிறார்கள். அம்மா, அதையும் நான் கவனித்துக் கொள்கிறேன் என்கிறாள் சிந்திகை. ஆம், நீ கவனித்துக் கொள்வாய்தான். நீங்கள் அந்தியோக்கியாவில் தங்கும்போது அப்படி செய். இப்போது யோனாவின் சீமான் அதை செய்வான். சீமோன், அருளுக்கு நிறைய ஒலிவ எண்ணெய் கொடுப்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். அதற்காகவே உன்னிடம் அந்த சிறு எண்ணெய் ஜாடியை கொடுத்தேன். அது உடைந்து போகாமல் பார்த்துக்கொள். அருளுக்கு மூச்சுவிட கஷ்டமாயிருக்க நீ கண்டால் மற்ற சின்ன ஜாடி களிம்பை நான் சொன்னபடி பயன்படுத்து. போதிய களிம்பு எடுத்து அருளின் நெஞ்சிலும் தோளிலும் முதுகிலும் தேய்த்துவிடு. களிம்பை முதலில் சூடுபடுத்து, ஆனால் சுட்டுவிடாமல் இருக்கட்டும். பின் அதை தடவி உடனே நான் தந்த கம்பளி துண்டுகளால் அவனை மூடு. இதற்காகவே அந்த களிம்பை தயாரித்தேன். நீ சிந்திகை திரும்பவும் இக்களிம்பை தயாரிக்க அதற்கு தேவையான மருந்துகளை ஞாபகத்தில் வைத்துக்கொள். லீலியும் சூடமும் நாரத்தையும் பிசினும் புன்னையுடன் இலவங்கமும் இதர பொருட்களும் எப்போதும் கிடைக்கும். அந்தியோக்கியாவில் நறுமண சார செடி தோட்டங்கள் லாசருக்கு உள்ளன என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அவைகளை பார்த்துள்ள தீவிர சீமோன் சொல்கிறார், அவை பிரமாதமாயிருக்கின்றன. நான் எந்த ஆலோசனையும் கூற விரும்பவில்லை. ஆயினும் அந்த இடம் அருளப்பருடைய உள்ளத்திற்கும் உடலுக்கும் அந்தியோக்கியாவை விட அதிக சௌக்கியமாக இருக்கும்.
அது காற்றுகளிலிருந்து காக்கப்படுகிறது. ஒரு சிறு குன்றின் சாரலிலிருந்து மெல்லிய காற்றுப்பிசின் செடிகளிடமிருந்தும் வருகிறது. அப்படி கடற்காற்றுகளிலிருந்து தற்காக்கப்பட்டு சுகமான கடல் உப்புக்கள் பரவியுள்ளன. அவ்விடம் தெளிவாயும் அமைதியாயும் மகிழ்ச்சியாயும் காணப்படுகிறது. காரணம், பற்பல வகையில் பூக்களும் பறவைகளும் அமைதியோடு அங்கே வாழ்கின்றன. உங்களுக்கு எது அதிக பொருத்தமோ அதை நீங்களே பார்த்து கொள்ளலாம். சிந்திகை நல்ல அறிவுடையவள். சில விஷயங்களில் பெண்களை நம்பலாம் இல்லையா? உள்ளபடியே என் அருளை சிந்திகையின் நற்சிந்தனையிடமும் கருணையான உள்ளத்திடமும் நான் ஒப்படைக்கிறேன் என்கிறார் சேசு. அப்படியே தான் நானும் செய்துள்ளேன். என்னிடம் ஒரு பலமும் இல்லை. இனி எதற்கும் நான் உதவ மாட்டேன் என்கிறார் எண்டோர் அருள். அதற்கு சிந்திகை, அப்படி சொல்லாதீர் அருள். இலையுதிர்காலம் மரங்களை வெறுமையாக்கினாலும் அம்மரங்கள் செயலிழந்து போவதில்லை. மாறாக அடுத்து கனிதரும் காலத்தில் வெற்றியை தயாரிக்க அவை மறைந்திருந்து ஊக்கத்துடன் உழைக்கின்றன. உம்மிடமும் அப்படித்தான். உம்முடைய வேதனையின் குளிர்காற்றினால் நீர் வெறுமையாக்கப்பட்டிருக்கிறீர். ஆனால் உண்மையில் உம் ஆத்துமத்தின் ஆழத்தில் ஏற்கனவே புது சேவைக்கு உழைக்கிறீர். உம் துயரமே உம்மை செயல்பட வைக்கும் தூண்டுதலாயிருக்கும். அது எனக்கு நிச்சயமா இருக்கிறது. அப்போது சேசுவை போல கொஞ்சம் மாறுவதற்கு இன்னும் ஏராளமாக கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எளிய பெண்ணாகி எனக்கு உதவுபவர் நீர்தான். எப்போதுமே அது நீராகத்தான் இருப்பீர் என்கிறாள். எனக்கு எதுவும் செய்ய முடியாது. நான் முடிந்து போன மனிதன் அல்ல. அப்படி சொல்வது சரியல்ல. மரிக்கிற ஒரு மனிதன்தான் நான் முடிந்து போன மனிதன் என்று சொல்லலாம். வேறு யாரும் அப்படி சொல்லக்கூடாது. நீர் செய்வதற்கு வேறு எதுவும் இல்லை என்று நினைக்கிறீரா? ஒரு நாள் நீர் என்னிடம் சொன்னீர், பலியை முற்று பெற செய்ய வேண்டும் என்று. அதை நீர் செய்ய வேண்டியிருக்கிறது. துன்பப்படாமல் அது எப்படி முடியும்? அறிவுள்ள எழுத்தாளர்களை உமக்கு எடுத்து கூறுவது ஒரு பள்ளி ஆசிரியருக்கு அறிவற்றதனமாகும். ஆனால் லெயன்டினாவின் ஜார்ஜியா என்பவரை உமக்கு நான் ஞாபகமூட்ட விரும்புகிறேன். ஒருவன் இவ்வுலகிலோ அல்லது மறு உலகிலோ துயரத்தாலும் துன்பத்தாலும் அன்றி வேறு எதாலும் பரிகரிக்க முடியாது என்று அவர் போதித்தார். நம் மகா சாக்ரடீஸ் என்பவரையும் உமக்கு நினைப்பூட்டுகிறேன். நமக்கு மேலாக இருக்கிறவருக்கு கீழ்ப்படியாதிருப்பது அவர் கடவுளோ மனிதனோ தீமையும் வெட்கத்துக்குரியதுமாகும் என்று அவர் கூறுகிறார். இப்போ நீதியற்ற மனிதனின் நீதியற்ற ஒரு தீர்ப்புக்காக கீழ்ப்படிவது சரியாக இருக்குமானால் மனிதரிலெல்லாம் சிறந்தவரும் நம் கடவுளுமாய் இருக்கிறவரின் கட்டளைக்கு கீழ்ப்படிவது எப்படிப்பட்டதா இருக்கும்? கீழ்ப்படிதல் என்பதற்காகவே கீழ்ப்படிவது மிக பெரிய காரியம். ஆதலால் ஒரு புனித கட்டளைக்கு கீழ்ப்படிவது ஒரு மிகச்சிறந்த காரியம் என்று நான் கருதுவது போல் என்னுடன் சேர்ந்து நீரும் கருத வேண்டும். ஒரு பெரிய இரக்கமாயிருக்கும் அது. உம்முடைய வாழ்வு அதன் முடிவை நெருங்கி கொண்டிருக்கிறது என்றும் நீர் செலுத்த வேண்டிய கடனை இன்னும் செலுத்தி முடிக்கவில்லை என்றும் நீர் எப்பொழுதும் சொல்லி வருகிறீர். ஆகவே உமது இந்த ஆழ்ந்த துயரத்தை உமது கடனை செலுத்த ஒரு வழி என்று கருதி உமக்கு இன்னும் இருக்கிற குறுகிய காலத்தில் அப்படி செய்யலாகாதா? ஒரு பெரிய சமாதானத்தை கண்டடைய ஒரு பெரும் துயரம். அதை ஏற்றுக்கொள்வது தகுதியானதே. என்னை நம்பும். வாழ்க்கையில் முக்கியமான காரியம் நாம் மரணத்தை நெருங்கும் போது புண்ணியத்தை கைப்பற்றி இருப்பதே. சிந்திகை, நீ என்னை ஊக்கப்படுத்துகிறாய். தயவு செய்து எப்போதும் இப்படி செய்யம்மா. செய்வேன். இதோ நான் வாக்களிக்கிறேன். ஆனால் ஒரு மனிதன் என்னும் முறையிலும் கிறிஸ்தவன் என்னும் முறையிலும் அதற்கு நீர் இணங்க வேண்டும். உணவு முடிந்தது. மாதா மீதம் வைக்கப்பட்ட பியர் பழங்களை ஒரு பாத்திரத்தில் சேகரிக்கிறார்கள். அதை பிலவேந்திரரிடம் கொடுக்கிறார்கள். பிலவேந்திரரும் வெளியே போய் திரும்பி வந்து, மழை மேலும் மேலும் அதிகமாக கொட்டுகிறது, அது நல்லதுதான் என்கிறார். ராயப்பர் சொல்கிறார், காத்திருப்பது எப்போதுமே அவஸ்தைதான். நான் உடனே போய் கழுதை வாகனத்தை ஆயத்தம் செய்கிறேன். நீங்களும் பெட்டியோடும் மற்ற எல்லா ஜாமான்களோடும் வரலாம். போர்பிரியா, நீயும் தான். சீக்கிரம். நீ எவ்வளவு பொறுமையுடன் இருக்கிறாய் என்றால் வாகன கழுதை கூட பணிந்து தனக்கு உடைய உடுத்த எந்த எதிர்ப்பும் செய்யாமல் உன்னை விட்டு விடுகிறது. இப்படியே அவர் சொல்கிறார். பிறகு பிலவேந்திரன் அதை செய்வான். எல்லோரும் விரைந்து வாருங்கள் என்று சொல்லி மாதா, சேசு, எண்டோர் அருள், சிந்திகை ஆகியோர் நீங்கலாக மற்றவர்களை அறையையும் சமையல்கட்டையும் விட்டு வெளியே தள்ளுகிறார். அப்போது அருள் அழுது கொண்டே, ஆண்டவரே, என் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டதே, என் இதயம் நொறுங்குகிறது. ஓ நல்ல சேசுவே, இந்த பயங்கரமான தீர்ப்பு எனக்கு கிடைத்தது. அதை ஏற்றுக்கொள்ள நானும் ஒப்புக்கொண்ட பின் இங்கேயே நான் சாக ஏன் நீர் விட்டுவிடவில்லை என்று கூறி சஞ்சலப்பட்டு அழுது சேசுவின் திருமார்பில் சாய்ந்து விடுகிறார். மாதாவும் சிந்திகையும் அருளை சாந்தப்படுத்த முயல்கிறார்கள். மாதா எப்போதும் ஒதுங்கி நிற்பார்களானாலும் அவரை சேசுவிடமிருந்து தன் பக்கமாக இழுத்து அவரை அரவணைத்து, என் அன்பான மகனே, அருமை மகனே என்று அழைக்கிறார்கள். அப்போது சிந்திகை சேசுவின் பாதத்தருகே முழந்தாளிட்டு, ஆண்டவரே, நான் திடமடையும்படி என்னை ஆசீர்வதியும், என்னை அபிஷேகம் செய்யும் என்று கேட்கிறாள். தொடர்ந்து, ஆண்டவரே, இரட்சகரே, அரசரே, உமக்காக உமது தாயின் முன்னிலையில் உமது சத்தியங்களுக்கும் அவற்றை பின் செல்கிறவர்களுக்கும் இறுதி மூச்சு வரையிலும் ஊழியம் செய்வேன் என்று சத்திய வாக்காக கூறுகிறேன். அப்படியே என் வாழ்வில் வேறு எந்த நோக்கமும் இராது. என்னை பொறுத்த வரையிலும் உலகம், மாம்சம் சம்பந்தப்பட்ட எல்லாம் மடிந்து போயின. அதே சமயம் கடவுளின் உதவியாலும் உமது தாயின் வேண்டுதலாலும் பசாசு என்னை தப்பறைக்குள் இட்டு செல்லாதவாறு அவனை தோற்கடிப்பேன். அதனால் உம்முடைய நீதி தீர்ப்பில் நான் தண்டனை அடைய மாட்டேன் என்று நம்புகிறேன். இன்னும் நான் சத்திய வாக்காக கூறுகிறேன், கடவுள் வேறு வகையாக அனுமதிக்காவிடில் கவர்ச்சிகளும் அச்சுறுத்தல்களும் என்னை வளைக்க முடியாது. நான் எல்லாவற்றையும் நினைவில் கொண்டிருப்பேன். ஆனால் நான் கடவுளிலும் அவருடைய தயாளத்திலும் நம்பிக்கையோடு இருக்கிறேன். அதனால் அவர் என்னை விட பலமுள்ள சக்திகளின் கையில் என்னை விட்டுவிட மாட்டார். உமது ஊழியக்காரியை ஆண்டவரே, உமது ஊழியக்காரி ஒவ்வொரு எதிரியுடைய கண்ணிகளில் இருந்தும் பாதுகாக்கப்படுமாறு அவளை வசீகரம் செய்தருளும் என்று ஜெபிக்கிறாள். அப்போது சேசு குருக்கள் செய்வது போல் அவள் தலை மீது கை வைத்து ஜெபிக்கிறார். மாதா அருளை அவர் பக்கத்தில் முழங்காலிடச் செய்து, அருளையும் ஆசீர்வதியும் மகனே, புனிதத்தோடும் சமாதானத்திலும் உமக்கு ஊழியம் செய்யும்படி ஆசீர்வதியும் என்று சொல்கிறார்கள். சேசு அருளின் தலையிலும் தம் கரம் வைத்து ஜெபிக்கிறார். பின் அவரை எழும்ப செய்து சிந்திகையையும் எழ வைத்து அவர்கள் இருவரின் கைகளையும் மாதாவின் கரங்களில் வைத்து, அவர்களே உங்கள் இருவரையும் இங்கே கடைசியாய் வருடி சீ சீராட்டுவார்களாக என்று கூறிவிட்டு வெளியே செல்கிறார். சேசு எங்கே செல்கிறார் என்று தெரியவில்லை. அருள் புலம்பி சொல்கிறார், சென்று வருகிறேன் அம்மா, இந்நாட்களை நான் ஒரு காலம் மறக்க மாட்டேன். அன்புள்ள மகனே, நானும் உன்னை மறக்க மாட்டேன். நானும் உங்களை மறக்க மாட்டேன் அம்மா. போய் வருகிறேன். உங்களை நான் இன்னொரு முறை முத்தம் செய்யட்டும். ஓ, எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தாயின் முத்தங்களுக்கு எனக்குள்ள விருப்பம் நிறைவேறுகிறது. ஆனால் இது முதல் இது நிறைவேறாது என்று கூறிய சிந்திகை மாதாவின் கரங்களில் விழுந்து அழுகிறாள். மாதா அவளை முத்தமிடுகிறார்கள். அருள் தங்கு தடை இல்லாமல் அழுகிறார். அவரையும் மாதா சீராட்டி அவர்கள் இருவரையும் தன் கரங்களின் அரவணைப்பில் வைத்திருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களின் உண்மையான தாயாக விளங்குகிறார்கள். அருளின் சுருக்கம் விழுந்த முகத்தில் மென்மையான பரிசுத்த அன்போடு முத்தமிடுகிறார்கள். பரிசுத்த கன்னிகையின் முத்தங்களோடு அவர்களுடைய கண்ணீரும் களைத்து போயுள்ள அருளின் முகத்தில் வடிகின்றன. அப்போது ராயப்பர் வந்து, எல்லாம் தயார், வாருங்கள் என்கிறார். அதற்கு மேல் அவரால் எதுவும் சொல்லக்கூடாதபடி நெகிழ்ந்து போயிருக்கிறார். ராயப்பருடைய நிழல் போல அவரை தொடர்ந்து வந்த மார்ஜியம் சிந்திகையின் கழுத்தை கட்டிப்பிடித்து முத்தம் செய்கிறான். பின் அருளை அரவணைத்து அவ அவருக்கு திரும்ப திரும்ப முத்தங்கள் கொடுக்கிறான். அவன் அழவும் செய்கிறான். அவர்கள் வெளியே செல்கிறார்கள். மாதா சிந்திகையின் கரங்களை பிடித்திருக்கிறார்கள். அருள் மார்ஜியம் கரத்தை பிடித்திருக்கிறார். நம் மேல் வஸ்திரங்கள் என்று கூறி சிந்திகை அவற்றை எடுக்க உள்ளே போகிறாள். ராயப்பர் அவை இதோ சீக்கிரம் எழுங்கள் என்று தம் உள்ள நெகிழ்வை முரடாக பேசி மறைக்க பார்க்கிறார். ஆயினும் மேல் வஸ்திரங்களை அணியும் இருவரின் பின்னால் நின்றபடி தம் புறங்கையால் தம் கண்ணீரை துடைக்கிறார். வெளியே இருட்டில் வேலிக்கப்பால் நிற்கிற வண்டியில் தொங்கும் விளக்கு மஞ்சள் நிற ஒளியை கொடுக்கிறது. ஒலிவ இலைகளில் மழை சலசலக்கிறது. நிரம்பி நிற்கும் சுனையில் அது எதிரொலிக்கிறது. அப்போஸ்தலர்கள் மேல் வஸ்திரத்தில் மறைத்து தாழ்த்தி பிடித்திருக்கிற விளக்குகளால் விழிப்படைந்த ஒரு புறா துயரமாய் கூவுகிறது. பாதை சேறாகி கிடக்கிறது. சேசு வண்டிக்கருகில் போய் நின்று கொண்டிருக்கிறார். வண்டிக்கு கூரை போல் ஒரு போர்வை விரிக்கப்பட்டுள்ளது. சீக்கிரம் வாருங்கள், மழை கூடுதலாக இருக்கிறது என்கிறார் ராயப்பர். அப்போது போர்ஃபீரியா பிடித்திருந்த கழுதையின் கடிவாளத்தை செபதேயுவின் யாகப்பர் பிடித்துக் கொள்கிறார். ராயப்பர் ஒரு தயக்கமும் இல்லாமல் சிந்திகையை அப்படியே தூக்கி வண்டியில் வைத்துவிட்டு, அதைவிட துரிதமாக எண்டோர் அருளையும் தூக்கி வண்டிக்குள் வைத்துவிட்டு தானும் வண்டியில் ஏறி கழுதைக்கு சாட்டை கம்பால் ஒரு அடி கொடுக்க அது முன்னே பாய்ந்து ஓடுகிறது. யாகப்பர் மேல் வண்டி ஏறாமல் அவர் தப்பித்துக் கொள்கிறார். அப்படியே வேகமாக சற்று தூரத்தில் இருக்கிற பெரிய சாலை வரையிலும் வண்டி வேகமாக செல்கிறது. வழி அனுப்புகிறவர்களின் சத்தம் வண்டியில் இருப்பவர்களை வந்தடைய அவர்கள் ஏங்கி அழுகிறார்கள். நாசரேத்தை கடந்ததும் ராயப்பர் வண்டியை நிறுத்துகிறார். சேசுவும் மற்றவர்களும் வேகமாக நடந்து சீக்கிரமாக வந்து சேர்கிறார்கள். மழை கூடுதல் கொட்டுகிறது. காய்கனி தோட்டங்களுக்கு நடுவே போகும் பாதை வழியே வண்டி செல்கிறது. பின்னும் ஊருக்குள் செல்லாமல் அதற்கு வடக்காக செல்கிறது. வடக்கே எல்லாம் குளிரும் மழையில் ஊரெல்லாம் உறங்குகிறது. கழுதையின் குளம்பு சத்தம் நனைந்த தரையில் படுவதால் விழித்திருக்கிறவர்களுக்கு கூட கேளாது. அவர்கள் மௌனமாக பயணம் செய்கிறார்கள். ஒலிவ இலைகளில் படும் மழையின் சத்தத்துடன் அவர்கள் இருவரின் அழுகை மட்டும் கலந்து கேட்கிறது. காட்சி முடிகிறது. ஆமென்.